இரண்டு நண்பர்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் வீட்டில் ஒரே எலித்தொல்லையா இருக்கு, எல்லா இடத்தையும் அசிங்கம் பண்ணிட்டு இருக்கு, ஏதேதோ முயற்சி செய்தும் அந்த எலிகள் அகப்படவே இல்லைன்னு கவலைப்படுறாரு ஒரு நண்பன். அப்படியா, ஒரு பூனையை வளர்த்தா சரியாயிடணும் சொல்றாரு. அதுக்கு எங்க வீட்டில் ஏற்கனவே 2 பூனை இருக்குன்னு சொல்றாரு அந்த நண்பன். அப்படியா, நாளைக்கு எங்க வீட்டு பூனையோட வரேன்னு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் அந்த பூனை வந்த அடுத்த அரை மணி நேரம் கூட ஆகல, வீட்டில் இருக்கிற அத்தனை எலிகளையும் காலி பண்ணிடுச்சு. அவருடைய நண்பருக்கு ஒரே ஆச்சரியம், அது எப்படி உங்க பூனையால மட்டும் எலிகளை பிடிக்க முடியுதுன்னு. அதற்கு அந்த நண்பன் சொல்றாரு, அந்த பூனையோட குணமே எலிகளை பிடிக்கிறது தான், பசி இருக்கிற இடத்துல தான் தேடலும் இருக்கும்னு. இந்த கதை எதுக்காகனா, சில பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக தேவைக்கு முன்னதாகவே கொடுத்துடுறோம். அதனால குழந்தைகளின் தேடல்கள் மிக குறைவா போயிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கான பாதையை மட்டும் காமிக்கலாம், பயணத்தின் சுவாரஸ்யத்தை அவர்களை அனுபவிக்கட்டும் பெரியவர்களோட அறிவுரையோட.